அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர்களே, இந்த காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய வரலாற்று பின்னணியையும் அதனுடைய தாக்கத்தையும் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நம்முடைய திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அகில உலக திருத்தந்தையாக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்ட மூன்று மாதத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய துவக்கத்தை பற்றிய செய்தியை அகில உலகத்திற்கு தெரிவித்தார். அப்படி அறிவிக்கின்ற பொழுது உலகத்தினுடைய அந்த சூழல் என்னவாக இருந்தது என்று பார்க்கிற பொழுது, இரண்டாம் உலகப் போர் நடந்து முடிந்த அந்த நேரம், போரினால் ஏற்பட்ட கோரமான தாக்கங்கள், உலகம் அமைதிக்காக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த காலகட்டம், அறிவியல் முன்னேற்றம் ஒரு பக்கம், நவீனமயமாக்கம் மறுபக்கம், எந்திரமயமாக்கம் இன்னொரு புறம் என்று சொல்லி பலதரப்பட்ட விஞ்ஞான முன்னேற்றங்கள் உலகத்தை ஆட்கொண்ட அந்த நேரம் அது. சமூக அநீதிகள் நிகழ்ந்த நேரம் அது. அப்பொழுதுதான் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இந்த ஒரு புதிய சங்கத்தை கூட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உடையவராக இருந்தார். அறிவியல் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், சமய சார்பின்மை, அரசியல் மாற்றம், சமூக அநீதிகள், மனிதநேய குறைபாடுகள் என்று பல தாக்கங்கள் சமூகத்தை மாற்றிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே திரு அவைக்கான மாற்றம் தேவைப்படுவதாக திருத்தந்தை அவர்கள் உணர்ந்தார்கள். விவிலிய மறுமலர்ச்சியானது ஏற்பட்டு கொண்டிருந்த அற்புதமான காலகட்டம் அது. இந்த பின்னணியில்தான் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் மாறி வருகிற கால சூழலுக்கு ஏற்ப நம்முடைய திரு அவை மாற்றம் பெற வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு இந்த திரு அவையை கூட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை மிக அழகாக தன்னுடைய அந்த மூன்று மாத அனுபவத்திலேயே அவர் வெளிப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் இதற்கான தயாரிப்புகள் நடைபெற்றன. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலகம் முழுவதும் இந்த செய்தியானது கொடுக்கப்பட்டு பல்வேறு தரப்பட்ட மக்களிடமிருந்து என்னென்ன கருத்துக்களில் இந்த அவையில் நாம் பேசப் போகிறோம் என்பதற்கான அந்த செய்திகளை எல்லாம் அவர்கள் ஒன்றிணைத்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி வானொலியின் மூலமாக அகில உலகத்தை திருத்தந்தை அவர்கள் தொடர்பு கொண்டார்கள். அவர் பேசிய அந்த பேச்சிலே இரண்டு முக்கிய கருத்துக்களை பற்றி அவர் எடுத்துச் சொன்னார். உலகம் அமைதிக்காக ஏங்குகிறது, எனவே இந்த திருச்சங்கமானது உலக அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உலகத்திலே வாழுகிற மக்கள் சமூக நீதியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இரண்டாவது கருத்தையும் வலியுறுத்தி உலக அமைதி, சமூக நீதி என்கின்ற அந்த இரண்டு கருத்துக்களிலே நம்முடைய சங்கமானது முக்கியத்துவம் பெற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு மாதத்திலே அக்டோபர் பதினோராம் தேதி திருச்சங்கமானது, இரண்டாவது வத்திக்கான் சங்கமானது கூட்டப்பட்டது. மற்ற சங்கங்களுக்கும் இந்த வத்திக்கான் சங்கத்திற்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கின்றன. இது எந்த விதத்திலே மாறுபட்டது என்று நாம் பார்க்கிற பொழுது, மற்ற சங்கங்களெல்லாம் ஏதாவது ஒரு நம்முடைய மதத்தை சார்ந்த கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அல்லது இந்த நம்பிக்கைக்கு புறம்பான தப்பறைகளுக்கான ஒரு பதில் கொடுப்பதற்காக சங்கங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டன. நம்முடைய கத்தோலிக்க ஆயர்கள் மட்டுமே அதில் பங்கெடுத்தார்கள். ஆனால் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மட்டும் பல விதங்களிலே மாறுபட்டதாக இருந்தது. பல்வேறு விதமான, இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி ஐநூறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறுநூறு பேர் இந்த திருச்சங்கத்திலே பங்கெடுத்தார்கள். கர்தினால்மார்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், துறவியர்கள், பொதுமக்கள், இன்னும் சிறப்பாக பெண்கள் எல்லோருமே இதில் அழைக்கப்பட்டார்கள். இன்னும் சிறப்பாக பிற கிறிஸ்தவ சபைகளை சார்ந்தவர்களையும் கூட இந்த திருச்சங்கத்திலே அழைத்து அவர்களுடைய கருத்துக்களும் கூட இதிலே பதிவு செய்யப்பட்டது. அன்பானவர்களே, இந்த நிகழ்வுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இடையிலே நம்முடைய திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜான் அவர்கள் மரணமடைந்தார்கள். அதன் பின்பு நம்முடைய திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர் அவர்கள் இப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நிகழ்வானது நிறைவு பெறுவதற்கு உதவியாக இருந்தார். இதனுடைய பின் விளைவுகள் என்ன, இதனுடைய தாக்கம் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் வழியாக திரு அவையினுடைய திருவருள் சாதனங்கள் அல்லது திரு அவையினுடைய வழிபாட்டு முறைகள் அனைத்துமே புத்துயிர் பெறுவதற்கு இந்த திருச்சங்கம் ஒரு வாய்ப்பாக இருந்தது. பொதுநிலையினருடைய முக்கியத்துவம், முதன்மை தன்மையானது மிகச் சிறப்பாக வலியுறுத்தப்பட்டது. பிற கிறிஸ்தவ சபையினரோடு இணைந்து செயல்பட வேண்டும், பிற மதத்தவர்களையும் இணைத்து கொண்டு நற்செய்திக்கு சான்று பகர வேண்டும் என்கின்ற நல்ல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. சமூக நீதிக்கு, சமூக அமைதிக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்கிற செய்தியும் கொடுக்கப்பட்டது. நம்பிக்கை வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னும் சிறப்பாக பல மொழிகளிலே நம்முடைய திருச்சடங்குகள் நிறைவேற்றப்பட வேண்டும், பலவேறு விதமான கலாச்சார நிகழ்வுகள் நம்முடைய திரு அவையிலே பங்கெடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதற்கான ஒரு முன்முயற்சி எடுக்கப்பட்டது. இதுவரை லத்தீனிலே நடந்து கொண்டிருந்த நம்முடைய திருப்பலிகள் அவரவர் சொந்த மொழியிலே கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பும் கூட இந்த திரு அவையால் தான் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் மிகையாகாது. இப்படியாக திரு அவையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மிகப்பெரிய பங்காற்றியது. இன்றைக்கு நம்முடைய ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக மாறிவிட்டது. இந்த காலகட்டத்திலே நாம் இப்போது மாபெரும் யூபிலி ஆண்டாக நாம் கொண்டாடப் போகிற இந்த தருணத்திலே சேலம் மறைமாவட்டம் முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான முயற்சி இறை வழிபாடு, திருச்சபை திருவழிபாடு, இன்றைய உலகில் திருச்சபை என்கிற அந்த நான்கு கொள்கை திரட்டை பற்றிய செய்தியை மிகச் சிறப்பாக இதே போன்று ஐந்து முதல் பத்து நிமிடங்களிலே சுருக்கமாக சொல்வதற்காக வெளி விளக்குவதற்காக நம்முடைய சேலம் திரு அவை முயற்சி எடுத்திருக்கிறது. வருகின்ற கலாச்சாரத்திற்கு, வருகின்ற நம்மளுடைய சந்ததியினருக்கு மிகச் சிறப்பான விதத்தில் எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதையெல்லாம் மிக அழகாக இந்த நான்கு கொள்கை திரட்டிலே விளக்கமாக எடுத்துரைக்கின்றார்கள். அனைவரும் இந்த காணொளிகளை கண்டு பயன்பெறும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இறைவனுடைய அன்பும் ஆசீரும் உங்களோடு என்றும் இருப்பதாக.